நினைத்தேன் வந்தாய் சீரியலுக்கான ப்ரோமோவுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து ரெண்டு பேரையுமே சுடரையும் எழிலையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி காசி அம்மா வந்து எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து இவங்க எல்லாருமே நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த தடவை வரும்போது நீங்கள் தம்பதிகளாக இப்போ போகிறீங்க, அப்போ வந்து குழந்தையோட தான் வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. காசி அம்மா வந்து ரெண்டு பேரும் வந்து கூடவே அனுப்பி வச்சுருப்பாங்க. இவங்க வந்து நல்லபடியாக இருக்காங்களா இல்லை ஏதேனும் பிரச்சனை பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சரி பண்ணணுங்கிற மாதிரி ரெண்டு பேரை வந்து அவங்களோட பிஏ மாதிரி இருக்காங்க, அவங்கள அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏம்மா வந்து புதுசாக கல்யாணம் ஆகி நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஆரத்தியெல்லாம் எடுக்கணும், நீ போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வா மனோகரின்னு சொல்கிறாங்க. மனோகரியும் போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் 3 முறை அந்த பக்கம் 3 முறைன்னு சுற்றிட்டு பொட்டெல்லாம் வைக்கிறாங்க. வச்சுட்டு ஆரத்தியை கொண்டு போய் வெளியில் வந்து கொட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து இவங்க ரெண்டு பேரும் வந்து வலது காலை எடுத்து வச்சு தான் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காசி அம்மாவோட அனுப்பி வச்ச அந்த நபர் அவங்க சொன்னபடி இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. போய் நீ விளக்கேற்றி நல்லபடியாக இந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ வேண்டிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுடரும் நல்லபடியாக வந்து வேண்டிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த மனோகரி வந்து எப்படியாவது இவளை வீட்டை விட்டு அங்கேயே உறவை அறுத்து விட்டுறலான்னு பார்த்தா இவ இது வரைக்கும் வந்துட்டாளே, கூடவே இவங்களை வேற வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை போட்டு வச்சுருக்காங்களே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கடுப்பாகுறாங்க. சரி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல்ல, இனிமேல் வந்து நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எழில் வந்து மாடி ஏறி மேலே போகிறாரு. அப்போ வந்து அந்த கூட வந்த அந்த நபர் வந்து எழிலை கூப்பிட்டு, இங்கே பாருங்க காசியம்மா என்ன சொல்லி அனுப்புனாங்க, ரெண்டு பேரும் ஒத்துமையாக சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்கல்ல, காசியம்மா சொன்னால் கேட்பீங்கல்ல, என்னை வந்து உங்களை பார்த்துக்கிறதுக்காக தானே அனுப்பியிருக்காங்க, நான் சொன்னாலும் என் பேச்சை நீங்கள் கேட்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இனிமேல் சேர்ந்து சுடரோட தான் இருக்கணும், சுடர் நீ போ, எழிலோட தான் இனிமேல் நீ வந்து இருக்கணும், தனியாலாம் ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது, போய் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து உக்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ முடியுது.